தன்மயமாக்கப்பட்ட மருந்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தன்மயமாக்கப்பட்ட மருந்துன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லணும்னா எக்ஸ் ஒய் ரெண்டு பேஷண்ட் எடுத்துக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சொல்லுங்கள், ரமேஷ் சுரேஷ்னு எடுத்துங்க. ரெண்டு பேரும் ஃபீவர், ரெண்டு பேரும் ஒரு ஆயுர்வேத மருத்துவர்கிட்ட வராங்க. எனக்கு ஜுரம் அடிக்குதுங்க, பத்து நாளாக ஜுரம் இருக்குன்னு வராங்க. இதுவே மாற்று மருத்துவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் என்ன எழுதுவாங்க, பேரஸ்டமால் எழுதுவாங்க. ஆனால் ஆயுர்வேத மருத்துவத்தில் ஒரே மருந்தை நாங்கள் எழுத முடியாது, எழுதுனா அது வேலை செய்யாது. அதுக்கு தான் நாங்கள் பிரகிருதி அனாலிசிஸ், பிரகிருதி பரீட்சான்னு சொல்லுவோம். அந்த பிரகிருத்தின்னு என்னென்னா உங்கள் உடல் அமைப்பை வந்து ஆய்வு செய்கிறது. அதை கரெக்டாக பிடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக பண்ணிக்கலாம். அதை தான் ப்ரிவென்டிவ் மெடிசன் சொல்கிறோம்ல, இந்த பி ஃபோர் மெடிசனில் ப்ரிவென்டிவ் மூணு, அதாவது தடுப்பு, ப்ரிடிக்டிவ் முன்னெடுப்பு. உங்களுக்கு இந்த நோய்கள் வருமா வராதாங்கிறது முன்னெடுப்பு பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பிரகிருதியை வந்து ஏழு வகையாக பிரிக்கிறாங்க. வாத பிரகிருதி, பித்த பிரகிருதி, கஃப பிரகிருதி. இந்த காம்பினேஷனில் மூணு, வாத கஃபம், பித்த கஃபம், கஃப பித்தம்னு மூணு. அப்புறம் சமநிலை வாத பித்த கஃபம், இது மூணு. அந்த லாஸ்ட் ஏழாவது வந்து சில பேருக்கு தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில ரிஷி முனி அவங்க தான் மூணு தோஷங்களையும் சமநிலையில் வச்சுருப்பாங்க.